கனவு கடந்த கால் நூற்றாண்டு காலம் தேர்தல் களத்தில் இந்த இயக்கம் கடுமையான நெருக்கடிகளை கடந்து இந்த மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது இந்த அங்கீகாரத்தை வழங்கிய தமிழ்நாட்டு மக்களுக்கு குறிப்பாக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம் இந்த வெற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வாய்ப்பதற்கு உற்ற துணையாக இருந்த திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அதன் தலைமையிலான தோழமை கட்சிகளுக்கும் இந்நேரத்தில் எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம் இந்த அங்கீகாரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மோப்பனார் தலைமையிலான கூட்டணியில் நாங்கள் களமிறங்கியபோது விடுதலை சிறுத்தைகளை ஆதரித்து வாக்களித்த வாக்காள பொதுமக்களுக்கு எதிரான வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டது அந்த வன்முறையில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் காணிக்கையாக்குகிறோம் அதிலே ரத்தம் சிந்தியவர்கள் சிறை சென்று சொல்லனா துயரத்தை சந்தித்தவர்கள் இன்னும் அந்த காயங்களால் ஏற்பட்ட வடுக்களை சுமந்து கொண்டிருப்பவர்கள் ஆகிய அனைவருக்கும் விடுதலைச் சிறுத்தைகளின் அங்கீகாரத்தை நன்றி பெருக்கோடு காணிக்கையாக்குகிறோம் பத்தாண்டு காலம் தேர்தல் புறக்கணிப்பு அரசியலை செய்த இயக்கம் ஆண்டு காலம் தேர்தல் நாடாளுமன்ற ஜனநாயக பாதையில் தேர்தல் களத்தில் பணியாற்றியிருக்கிறோம் ஒவ்வொரு தேர்தலின் போதும் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் தேவை எங்களை ஆதரியுங்கள் வாக்களியுங்கள் என்று வெளிப்படையாகவே மக்களிடத்தில் கோரிக்கை வைத்தோம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு எங்களை மக்கள் அனைவருக்குமான ஒரு பொது இயக்கம் பேர் இயக்கம் ஜனநாயக இயக்கம் சமத்துவத்திற்கான சமூக நீதிக்கான ஒரு மக்கள் இயக்கம் என்பதை மனப்பூர்வமாக ஏற்று அங்கீகரித்திருக்கிறார்கள் இந்த அங்கீகாரத்தை எண்ணி பெருமைப்படுகிறோம் மகிழ்ச்சி அடைகிறோம் எங்கள் நன்றி பெருக்கை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்கிறோம் ஊடகவியலாளர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மாண்புமிகு முதல்வர் அவர்களை கட்சியின் சார்பிலே நேரில் சந்தித்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒத்துழைப்புக்கு ஆதரவுக்கு வாழ்த்துக்களுக்கு எங்கள் நன்றியை பகிர்ந்து கொண்டோம் அத்துடன் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் வெற்றிக்கு விடுதலைச் சிறுத்தைகள் உறுதியாக நின்று உற்ற துணையாக நின்று பாராற்றுவோம் என்பதையும் மாண்பு முதல்வர் அவர்களோடு பகிர்ந்து கொண்டோம் யுஜிசி வரையறுத்துள்ள புதிய விதிகள் மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கிறது மேலும் உயர் உயர்கல்வ அதிகாரத்தை அவர்கள் பகிர்ந்து கொள்வதன் மூலம் வேந் துணைவேந்தர்களை மட்டுமின்றி பேராசிரியர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளை நியமனம் செய்கிற முழுமையான அதிகாரத்தை ஒன்றிய அரசே எடுத்துக்கொள்வது என்கிற அந்த நிலைப்பாடுகள் மூலம் ஒளிமுறை மக்களுக்கான அதிகாரத்தை பறித்து ஒரு நிலை இருக்கிறது இது மிகவும் ஆபத்தானது ஆகவே இதனை எதிர்த்து இந்திய அளவில் இந்தியா கூட்டணி எதிர்வினை ஆற்ற வேண்டும் அதற்கான முன்முயற்சியை தமிழ்நாடு அரசு குறிப்பாக அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுத்திருக்கிறோம் இந்த சந்திப்பு மிகுந்த மன நிறைவோடு அமைந்தது

ஒரு கோரிக்கை தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருகிறது அதாவது கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் அது கூடாது என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கை தமிழ்நாடு அரசு அதற்கு ஏதுவாக முறையில் புதிய ஒரு மாற்று பென்ஷன் திட்டத்தை அறிவிக்க முன்முயற்சி எடுப்பது வரவேற்க தகுந்தது அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது அதற்காக அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகிற வகையில் தான் ஒரு புதிய வரைவை கொண்டு வருவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள் ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி இது போன்ற நிலைப்பாடு எதிர்ப்பது எடுப்பது அதிர்ச்சி அளிக்கிறது அவர்களுக்கான பலவீனத்தை இது வெளிப்படுத்துவதாகத்தான் அமையும் வெற்றியோ தோல்வியோ அதை எதிர்கொள்வதுதான் அதிமுகவுக்கு உள்ள சிறப்பு ஆனால் விக்கிரவாண்டி தேர்தலையும் அவர்கள் புறக்கணித்தார்கள் இப்போது ஈரோடு கிழக்கு தேர்தலையும் புறக்கணிக்கிறார்கள் இது மறைமுகமாக பிஜேபியின் அரசியல் நிலைப்பாட்டுக்கு ஒத்துழைப்பதாக அமையும் பிஜேபி அதிமுகவை பின்னுக்கு தள்ளி தாங்களே இரண்டாவது பெரிய சக்தி என்று காட்டிக் கொள்வதற்கு அனைத்து முயற்சிகளையும் செய்கிறது பிஜேபி அங்கே நேரடியாக வேட்பாளரை நிறுத்தினாலும் அல்லது பிஜேபி ஆதரவோடு நிறுத்தப்படுகிற வேட்பாளர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு சாதகமாக அமையும் அதிமுக எடுத்திருக்கிற நிலைப்பாடு அது எந்த வகையிலும் அதிமுகவுக்கு பயன் தராது அதிமுக மீது மக்கள் கொண்டிருக்கிற அந்த நன்மதிப்பு அந்த இமேஜ் கடுமையாக பாதிக்கப்படும் இதை அவர்கள் ஏன் எடுத்தார்கள் என்பது அதிர்ச்சியாக இருக்கிறது இது அதிமுகவினுடைய சரிவுக்கான ஒரு புள்ளியாக இது அமையும் எது அதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் ஓபிசிக்கான கிருமிலேயரே கூடாது என்பது தான் என்னுடைய நிலைப்பாடு தமிழ்நாடு அரசு கிரிமிலேயரை ஒருபோதும் ஏற்காது அதற்கு ஆதரவு தெரிவிக்காது என்று நாங்கள் நம்புகிறோம் திமுக அரசு அதுக்கு ஆதரவாக இருக்கும் அதாவது கிரிமிலேயருக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்

சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருப்பதுதான் நாட்டுக்கு நல்லது ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து தொகுதிகளை பகிர்ந்து கொள்வது அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது என்பதுதான் சனாதன சக்திகளை வீழ்த்துவதற்கு ஏதுவாக அமையும் இதுபோன்ற குழப்பங்களுக்கு யார் காரணமாக இருந்தாலும் அவர்கள் அதனை சுயவிமர்சனம் செய்து அவ்வாறு நிகழாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள் இது காங்கிரஸ் தரப்பிலே குறைபாடு இருந்தாலும் சரி பிற கட்சிகளிடமிருந்தே அந்த குறைபாடுகள் இருந்தாலும் சரி அது பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக அமைந்துவிடும் என்ற அச்சம் இருக்கிறது எனவே டெல்லி சட்டமன்ற பொதுத் தேர்தலாக இருந்தாலும் அல்லது எதிர்வரவிருக்கிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலாக இருந்தாலும் ஒவ்வொரு தேர்தலிலும் இந்தியா கூட்டணி நாட்டின் நலன் கருதி ஒருவருக்கொருவர் இணக்கமாக இருக்க வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள் இது யார் காரணம் யார் தவறு செய்கிறார்கள் என்பது அல்ல பிரச்சனை ஒற்றுமையாக இருக்க வேண்டும் இணக்கமாக இருக்க வேண்டும் அவரவர் சக்திக்கேற்ப ஏற்ப தொகுதிகளை பகிர்ந்து கொண்டு தேர்தலை சந்திக்க வேண்டும் வெற்றியை பறிகொடுப்பதற்கு காரணமாக எந்த நிலைப்பாடும் அமைந்துவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் மேலூரிலே அரிட்டாப்பட்டி அருகே டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு இந்திய ஒன்றிய அரசு முயற்சித்து வருகிறது அறிவிக்கப்பட்டிருக்கிற பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் என்கிற அந்த பல்லுயிர் ஓம்பும் தலத்தை அந்த பகுதியை மட்டும் விட்டுவிட்டு பிற பகுதிகளில் நாங்கள் சுரங்கம் அமைப்போம் என்று இந்திய ஒன்றிய அரசு பிடிவாதமாக இருப்பது சரியல்ல அந்த திட்டத்தை முற்றாக கைவிட வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள் அதனை பாதுகாப்பதற்கு தமிழ்நாடு அரசு ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம் இன்று முதல்வரிடத்திலும் அதை பற்றி பேசியிருக்கிறோம் பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்